நரபலி நிறைவேற்ற இருக்கும் ஆண்கள் வரிசையில் நின்றிருந்தாள் காயத்ரி. முகத்தில் கொட்டியிருந்த மஞ்சள் பொடி, குங்குமப் பொடியை மாமன்னர் கிருஷ்ணதேவராயர் கொடுத்த பட்டு அங்க வஸ்திரத்தில் துடைத்து கொண்டு மன்னர் பக்கத்தில் போய் நின்றிருந்தாள் அவள். நின்று கொண்டிருந்த விதமும் மாமன்னர் அவளிடம் பட்டு அங்கவஸ்திரம் அளித்ததைக் கண்டு கோபமாக நின்றிருந்தார் அப்பாஜி. ராத்திரியோடு ராத்திரியாக தலைநகரை விட்டு புறப்பட்டாயே, அது ஏன் என கேட்ட அப்பாஜிக்கு ராஜ காரியமாக புறப்பட்டேன் என பதிலளித்தாள் காயத்ரி. அந்த வார்த்தைகள் அப்பாஜியின் கோபத்தை மேலும் சூடேற்றியது. கிருஷ்ணனை திரும்பி பார்த்தார் அப்பாஜி. சக்கரவர்த்தி, அவளுக்கு நான் அனுமதி ஏதும் அளிக்கவில்லை. தாங்கள் என பேச்சை இழுத்தார் அப்பாஜி. மௌனமாக சிரித்த கிருஷ்ணன், எல்லாவற்றையும் பிறகு சொல்கிறேன் என கண்ணால் சைகை செய்தார் மாமன்னர். அப்பாஜிக்கு குழப்பமும் சந்தேகமும் முன்பிருந்தே தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்தது. தன்னிடம் கூட எல்லாவற்றையும் சக்கரவர்த்தி மறைக்கிறாரே என வருத்தப்பட்டு கொண்டிருந்தார் அப்பாஜி. இருந்தாலும் காயத்ரியை அவ்வளவு எளிதில் விட்டுவிடக்கூடாது என முடிவு செய்தார் அவர். அந்த இடத்தில் எல்லோர் முன்னிலையில் அவளை அவமானப்படுத்திவிட்டதாக நினைத்தார் அப்பாஜி. காயத்ரிக்கும் மாமன்னர் கிருஷ்ணதேவராயருக்கும் உள்ள நெருக்கம் அப்பாஜியால் ஜீரணித்து கொள்ள முடியவில்லை. காயத்ரியை அவ்வளவு சுலபமாக விட்டுவிடக்கூடாது என முடிவெடுத்தார் அப்பாஜி. பெண்ணே, உன்னுடன் அந்த இத்தாலி வைத்தியனையும் கூட்டிட்டு போனாயே, அது எப்படி என கிடுக்கிப்பிடி போட்டார் அவர்.
அவரை நான் அழைத்து போகவில்லை மகா பிரதானி. ராஜகாரியமாக என் போக்கிலே நான் போய்க் கொண்டிருந்தேன். வனத்தில் மூலிகைகளை பறிப்பதற்கு அந்த பக்கம் வந்திருக்கிறார். வழியிலேயே சந்தித்து கொண்டோம். எங்கே போகிறாய் என என்னிடம் கேட்டார் வைத்தியர். தென் தமிழ் சீமையிலுள்ள ஸ்ரீ வில்லிபுத்தூருக்கு ராஜகாரியமாக செல்கிறேன் என்றதும் அந்த ஊர்களை எல்லாம் பார்க்க வேண்டும் என என்னிடம் தெரிவித்ததோடு உன்னுடைய பாதுகாப்புக்கு நானும் வருகிறேனே என்றார் அந்த வைத்தியர். அப்படித்தான் பயணத்தை தொடர்ந்து கொண்டிருந்தோம். ஐயோ, என் கணவரை நரபலி கொடுப்பதற்காக அந்த பக்கம் இழுத்துச் செல்கிறார்களே என கதறிக்கொண்டு அந்த பக்கம் ஓடி வந்தாள் அந்த பெண். அதனால் அவர்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. நரபலி கொடுக்க இழுத்துச் சென்று கொண்டிருந்தவர்களை வேண்டாம் என்று தடுத்து காவலாளிகளிடம் நான் வாக்குவாதம் செய்தேன். அப்பொழுது தான் உன்னையும் சும்மா விடக்கூடாது, உன்னையும் நரபலியிட இழுத்துச் செல்கிறோம் என கூட்டிக் கொண்டு இங்கே வந்துவிட்டார்கள் அந்த காவலாளி என்றாள் காயத்ரி. காயத்ரியின் வார்த்தைகளில் அப்பொழுதும் அப்பாஜிக்கு நம்பிக்கை ஏற்படவில்லை. சிறிது நேரம் அந்த இடமே அமைதியாக இருந்தது. காயத்ரி, நீ சொல்வதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இப்பொழுது அந்த பரங்கி இத்தாலி வைத்தியன் எங்கே என கேட்டான் கிருஷ்ணன். அதோ நரபலிக்காக நின்று கொண்டிருக்கிற ஆண்கள் வரிசையில் மஞ்சளும் குங்குமமும் முகத்தில் வழிய ஏழாவது ஒரு நபராக நின்று கொண்டிருக்கிறாரே, அவர்தான் அந்த வைத்தியர் என்றாள் காயத்ரி. இத்தாலி வைத்தியன் நிக்கோலஸ் முகமெல்லாம் புழுதி படிந்தது போல் தலைமுடியெல்லாம் பரட்டையாக விரிந்து போய் உடல் நடுங்கியவாறு நின்று கொண்டிருந்தான். அவனை திரும்பி பார்த்த கிருஷ்ணனுக்கு சிரிப்பதா அல்லது பரிதாபப்படுவதா என புரியவே இல்லை. கோவா தூதர் மூலம் நமது வைத்திய முறைகளை தெரிந்து கொண்டு மக்களுக்கு சேவை செய்ய வந்த இந்த இத்தாலிய வைத்தியனுக்கு நரபலி என்ற பெயரில் மரணமல்லவா தொட்டுவிட்டது. நல்ல வேளையாக காயத்ரியின் தயவால் அவனுக்கு உயிர் பிச்சை கிடைத்துவிட்டது என எண்ணியவாறு காவலாளிக்கு உத்தரவிட்டார் மாமன்னர் கிருஷ்ணதேவராயர்.
Find the peace in your soul. Om Namah Shivaya. Strength in every prayer.
காலாளிகள் பக்கத்தில் ஓடிக்கொண்டிருந்த ஆற்றிலிருந்து நீரை கொண்டு வந்து நிக்கோலஸின் தலையிலும் முகத்திலும் வாரி இறைத்தனர். குளிர்ந்த நீரால் இன்னும் நடுங்கி போனான் இத்தாலிய வைத்தியன் நிக்கோலஸ். சக்கரவர்த்தி, நான் அப்போதே தங்களுக்கு சூசகமாக சொன்னது இப்பொழுது நடந்துவிட்டது என்றார் அங்கிருந்த தளபதி ஐயப்பராசு. ஐயப்பராசு சிறந்த தமிழ் அறிஞர். மாமன்னர் கிருஷ்ணனுக்கு தமிழையும் தமிழ்நாட்டை பற்றியும் கற்றுக் கொடுத்தவர். அதனால் மற்ற தளபதிகளை விட மதிநுட்பம் வாய்ந்த தளபதி ஐயப்ப ராசுவை கிருஷ்ணனுக்கு மிகவும் பிடிக்கும். அதனால் அரசவையில் கூட அவருக்கு மரியாதைக்குரிய வெள்ளி ஆசனம் அளிக்கப்பட்டது. தமிழ் அறிஞரான தளபதி ஐயப்ப ராசு குறுக்கிட்டது அப்பாஜிக்கு அறவே பிடிக்கவில்லை. ஐயப்ப ராசுவை முறைத்து பார்த்த அப்பாஜி, தங்களின் கூர்மதியும் முன் யோசனை செய்யும் அறிவும் இந்த வயதான தளபதிக்கு கிடையாதுதான், ஒப்புக்கொள்கிறேன். தாங்களாவது முன்கூட்டியே எல்லா தகவல்களையும் சக்கரவர்த்தியிடம் தெரிவித்திருக்கலாமே என கிண்டலாக வார்த்தையினை உதிர்த்தார் அப்பாஜி. விஜயநகர சாம்ராஜ்யம் 3 தலைமுறைகளாக அவர் தலைமை தளபதியாகவும் முதலமைச்சராகவும் இருந்து வருகிறார் அப்பாஜி. இருந்தாலும் மாமன்னர் கிருஷ்ணதேவராயர் தன்னை மதிப்பதே இல்லை என்ற எண்ணம் மட்டும் அவரிடத்தில் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருந்தது. அப்பாஜியை நோக்கி நெருங்கிச் சென்ற கிருஷ்ணன், இவர்கள் அனைவரையும் விடுதலை செய்யுங்கள். இந்த தலைநகரில் மட்டுமல்ல, நமது ஆளுகைக்கு உட்பட்ட தென் தமிழ் சீமை, சிங்கள நாடு, மராட்டியம், கலிங்கம் வரை எங்குமே நரபலி நடத்தக்கூடாது என்ற எனது ஆணையை உடனே எல்லா சிற்றரசர்கள், மண்டலேஸ்வரர்கள், ஜமீன்தார்கள், பாளையக்காரர்கள் ஆகியோர்களுக்கு தகவல் தெரிவித்து ஓலையினை அனுப்புங்கள். அணை கட்டுவதில் ஏராளமான குறைபாடுகள் நம்மிடமே உள்ளது. இனி வேறு காரணங்கள் எதையும் என்னிடம் சொல்ல வேண்டாம். நாம் அனுமதி கொடுத்துள்ள கோவாவில் இருக்கும் போர்த்துகீசிய கவர்னர் அபுல்கர்க்கும் அந்த தூதருக்கும் ஓலையை அனுப்புங்கள். வியாபாரத்திற்காக சிறந்த கட்டடங்களை போர்த்துகீசிய கட்டிட வல்லுநர்கள் அங்கு கட்டி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை இங்கு வரச் செய்து அணையின் கட்டுமானங்களை வலுப்படுத்துங்கள் என்றார் கிருஷ்ணதேவராயர்.
Peace in your soul. Om Namah Shivaya. Strength in every pain. Oh, oh.
Italy வைத்தியன் நிக்கோலஸை சைகையால் அழைத்தார் மாமன்னர். என்ன நடந்தது சொல் என கேட்டார். மொழிபெயர்ப்பார்கள் எவருமே இல்லை. வைத்தியன் நிக்கோலஸ் பரங்கி மொழியில் எதையோ கூறிக்கொண்டிருந்தான். கிருஷ்ணனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. இடைமறித்தாள் காயத்ரி. சக்கரவர்த்தி, நான் சொல்லுகிறேன். அவர் பேசும் மொழியை அவரிடமிருந்து நான் ஏற்கனவே கற்றுக்கொண்டேன் என்றாள் காயத்ரி. மாமன்னர் கிருஷ்ணனுக்கு ஆச்சரியமாயிருந்தது. காயத்ரியின் திறமைக்கு அளவே இல்லையா? எனக்குத்தான் அவளின் திறமைகள் பற்றி புரியவில்லையா என வியந்தான் கிருஷ்ணன். நிக்கோலஸின் வார்த்தைகளை மாமன்னருக்கு மொழிபெயர்த்து கொண்டிருந்தாள் காயத்ரி. சக்கரவர்த்தி, காவலாளிகள் முதலில் என்னை மட்டும்தான் பிடித்து கொண்டு போனார்கள். என்னுடைய தகவலை, என்னை பிடித்து கொண்டு செல்லும் அந்த காவலாளிகள் பற்றிய விவரங்களை தங்களுக்கு தெரிவிக்க இவர் உடனே அரண்மனைக்கு திரும்பி போயிருக்க வேண்டும். ஆனால் எனக்காக இவர்களிடம் சண்டை போட்டார், வம்பு செய்தார். காவலாளிகளுக்கு இடையே மொழியும் புரியவில்லை, யார் யார் என்பதும் தெரியவில்லை. என்னோடு இவரையும் நரபலி கொடுக்க இழுத்து வந்துவிட்டார்கள், பாவம் என அவனை பார்த்து பரிதாபப்பட்டாள் காயத்ரி. தளபதி ஐயப்ப ராசுவை அழைத்த மாமன்னர் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்து அவரவர் ஊர்களுக்கு செல்ல ஏற்பாடு செய்யுங்கள் என தெரிவித்ததோடு காயத்ரியும் நிக்கோலஸும் தமிழக சீமைக்கு புறப்பட வசதி செய்து கொடுங்கள் என்றான் கிருஷ்ணன். சக்கரவர்த்தி, தங்களிடம் நாங்கள் உத்தரவு பெற்றுக்கொள்கிறோம் என்றாள் காயத்ரி. நிக்கோலஸும் மாமன்னரை பார்த்து கை குவித்தவாறே காயத்ரியை பின்தொடர்ந்து கொண்டிருந்தான். அந்த வைத்தியனின் கண்கள் குளமாகி போயிருந்தன. தெற்கு நோக்கிய பாதையில் இருவரின் குதிரைகளும் வேகமாக பயணித்துக் கொண்டிருந்தன. ஆம், காயத்ரி மட்டும் இல்லாமல் இருந்தால் என் உயிர் போயிருக்கும். என் உடலை அடையாளம் காட்டக்கூட வேறு எவருக்கும் தெரிந்திருக்காது என முனகிக் கொண்டே காயத்ரியின் பின்னால் நடந்து சென்று கொண்டிருந்தான் அந்த பரங்கி வைத்தியன் நிக்கோலஸ். பார்வையிலிருந்தே மறைந்து போனார்கள். காயத்ரியும் அந்த பரங்கி வைத்தியன் நிக்கோலஸும் தெற்கு செல்லும் பாதையில் வேகமாக செல்லும் குதிரையினை பார்த்து கொண்டே நின்றிருந்த மாமன்னர் பார்வை அப்பாஜி பக்கம் திரும்பியது. கிருஷ்ணனும் அப்பாஜியும் குதிரை மீது ஏறியவுடன் குதிரைகள் அரண்மனையை நோக்கி ஓடத் தொடங்கின.
காயத்ரி யார் என்பதையும் அவள் எங்கிருந்து வந்தாள் என்பதையும் எவருக்குமே தெரியாது. ஏன், தலைமை தளபதி அப்பாஜி எவ்வளவோ முயன்றும் அவளை பற்றிய எந்த தகவலையும் அவரால் அறிந்து கொள்ளவே முடியவில்லை. காயத்ரி கலிங்க நாட்டு இளவரசி என்பதை மாமன்னர் கிருஷ்ணதேவராயர் கூட அறிந்து கொள்ளவே முடியவில்லை. கலிங்க நாட்டு மன்னர் கஜபதி குடும்பத்தில் காயத்ரியும் ஒருவள். குடும்ப வாரிசு பிரச்சனை காரணமாக கஜபதி ஆட்சியில் பிரதாபன் மகன் விக்ரமனால் எழுந்த பிரச்சனையால் காயத்ரியின் தந்தை, தம்பி கொல்லப்பட்டதோடு கடைசியில் உடன் பிறந்த ஒரே சகோதரியும் பழி சுமத்தப்பட்டு உயிரோடு புதைக்கப்பட்டாள். உயிரை காப்பாற்றிக் கொள்ள இரவோடு இரவாக அரண்மனையிலிருந்து தப்பி வெளியேறி விஜயநகர் தலைநகருக்கு வந்து சேர்ந்தாள் இந்த அப்பாவி பெண் காயத்ரி. கிருஷ்ணனின் தாய் ராணி நாகலாதேவியின் தயவால் அரண்மனை பணிப்பெண்ணாக சேர்ந்து கொண்டாள். பின்னர் மாமன்னர் கிருஷ்ணதேவராயரின் அந்தரங்க பணிப்பெண்ணாகவும் மாறிப்போனால். விதியோ மதியோ இந்த நாட்டில் நரபலியிலிருந்தும் தப்பிவிட்டாள் அந்த காயத்ரி. நினைவுகளை அசை போட்டு கொண்டு தென் திசையை நோக்கி குதிரையினை வேகமாக செலுத்தி கொண்டிருந்தாள். அந்த வேளையில் காயத்ரி தங்கத் தகடுகளால் போர்த்தப்பட்ட பெரிய பெரிய தூண்கள், நீண்ட அரண்மனை கூடம், எதிரே பறந்து விரிந்து கிடந்த பல வண்ண பூக்கள் தோட்டம். கிருஷ்ணதேவராயர் ஏதோ சிந்தனையில் கைகளை பின்னால் கட்டிக்கொண்டு ஒவ்வொரு தூணாக சுற்றி கொண்டு மெதுவாக நடந்து கொண்டிருந்தான். சின்னாதேவியை சந்திக்க தமிழக தெற்கு சீமைக்கு நானே செல்கிறேன் சக்கரவர்த்தி. நான் திரும்பி வரும் வரை மனதில் குழப்பமின்றி அமைதியாக இருங்கள். நல்ல செய்தியுடன் விரைவில் திரும்பி வருகிறேன் என எனக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு கிளம்பினாளே அந்த காயத்ரி. அவள் மிக பெரிய தைரியசாலிதான். தெற்கு சீமையில் சில குறுநில மன்னர்களுக்கு இடையில் அடிக்கடி அங்கு போர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் அவள் சென்றிருக்கவே கூடாது. நானும் சின்னாதேவியின் மீது கொண்ட காதலால் காயத்ரிக்கு அனுமதியை வழங்கிவிட்டேன். அது என்னுடைய தவறா, விதியின் செயலா என தனக்குத்தானே பேசிக்கொண்டு கூடத்தின் நடுவே இப்படியும் அப்படியுமாக நடந்து கொண்டிருந்தான் கிருஷ்ணன்.
வணக்கம் சக்கரவர்த்தி. ஓசையை கேட்டு திரும்பி பார்த்தான் கிருஷ்ணன். சக்கரவர்த்தி முன் கையில் தங்கப்பூன் பூட்ட ஈட்டியுடன் தரையில் மண்டியிட்டு கிடந்தான் அரண்மனை காவலாளி. மாளிகைக்கு தங்களை அழைத்து வர உத்தரவிட்டிருக்கிறார் மகாராணி என்றான் அந்த காவலாளி. காயத்ரியின் நினைவிலிருந்து விடுபட்ட கிருஷ்ணன் காவலாளியின் பின்னால் தாயாரை பார்க்க நடந்து கொண்டிருந்தான்.
Find the peace in your soul. Om Namah Shivaya. Strength in every prayer.
வா கிருஷ்ணா, அன்னையாரை பற்றிய ஞாபகமே உனக்கு வருவதில்லை என கேலியாக சொல்லி சிரித்தார் தாய் நாகலாதேவி. அதெல்லாம் ஒன்றுமில்லை அம்மா, ராஜாங்க காரியமாகத்தான் என் சிந்தனையும் செயலும் சென்று விடுவதால் தாயாரை சந்திக்க முடிவதில்லை என சொல்லி சமாளித்து விட்டான் கிருஷ்ணன். கிருஷ்ணா, நீயும் நானும் ஒன்றாக சேர்ந்து அரண்மனைக்கு வெளியே செல்வது அரிதாகிவிட்டது. விருப்பாட்சா கோயிலை தாண்டி துங்கபத்ரா நதி வரைக்கும் இன்று சென்று வரலாம் வா என தனது மகன் கிருஷ்ணனை இருவர் அமர்ந்து செல்லும் தங்க பல்லக்கில் ஏற்றி கோவிலை நோக்கி சென்றனர் ராணி நாகலாதேவியும் கிருஷ்ணனும். விருப்பாட்சா கோயிலில் பூஜையை முடித்துக்கொண்டு நதிக்கரையில் நிறுத்தப்பட்டிருந்த படகில் ஏறி மெதுவாக சவாரி செய்து கொண்டிருந்தனர். ஆற்றில் வெள்ளம் அதிகமாக இருந்தது. ஒரு மைல் தூரத்திற்கு ஆற்றில் படகு நகர்ந்து அலைந்து கிழக்கு நோக்கி சென்று கொண்டிருந்தது. ஏதோ ஒரு மரங்கள் அடர்ந்த பகுதி. அந்த பகுதியில் படகுத்துறையின் அருகே காணப்பட்டது. அங்கே நிறுத்தச் சொல்லி உத்தரவிட்டார் ராணி நாகலாதேவி. படகை நிறுத்தினான் படகோட்டி. அடர்ந்த மரங்களுக்கு இடையில் உயர்ந்து காணப்பட்ட பாறையின் மீது ஏறி ஆற்றை பார்த்தவாறு அமர்ந்து கொண்டார் தாய் நாகலாதேவி. கிருஷ்ணா, பாறை லேசாக வழுக்குகிறது. அதோ அந்த பாறையின் மீது கால் வைத்து இப்படி வந்து உட்கார் என்றார் ராணி. ஆற்றின் எதிர் திசையில் விருப்பாட்சா கோயில் கோபுரமும் மாதங்கா பருதத்தின் மலை உச்சியும் தெரிந்தன. ஆற்றில் மீன் பிடிப்பவர்களின் மீன்பிடி படகுகள் ஆங்காங்கே ஓடிக்கொண்டிருந்தன. இயற்கையின் அழகை ரசித்துக் கொண்டிருந்த ராணி நாகலாதேவி கிருஷ்ணனின் பக்கம் தன் பார்வையை திருப்பினார். கிருஷ்ணா, அந்த பெண் அவள்தான் காயத்ரி. நல்ல பாரம்பரியம் உள்ள பெரிய குடும்பத்தை சேர்ந்தவளாக இருக்க வேண்டும். இந்த இளம் வயதிலேயே அவளுக்கு நிறைய தெய்வ பக்தியும் கல்வி அறிவும் தைரியமும் உள்ளவள் போல் தெரிகிறது. ஆனால் இன்று வரை என்னிடம் கூட அவளை பற்றிய எந்த உண்மைகளையும் அவள் சொல்லவே இல்லை என்றார் தாய் நாகலாதேவி. அம்மாவின் முகத்தை வியப்போடு பார்த்து கொண்டிருந்தான் கிருஷ்ணன். அவளிடம் எதையும் கேட்காதே கிருஷ்ணா என்றார் ராணி. ஏனம்மா, காயத்ரியை அரண்மனையில் பணியில் அமர்த்தியதே தாங்கள் தானே என்றான் கிருஷ்ணன். அவள் மீது எந்த சந்தேகமும் எனக்கில்லை. ஆனால் என இழுத்தார் ராணி. சொல்லுங்கள் தாயே, நானும் தெரிந்து கொள்கிறேன் என்றான் கிருஷ்ணன். அப்பாஜியிடம் கூட அவளை பற்றிய எந்த விவரமும் அவள் தெரிவிக்கவில்லையாம். அவளுக்கு நீ கொடுத்திருக்கும் தைரியத்தில் அவரை அவள் மதிப்பதே இல்லையாம். அடிக்கடி அவர் என்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். காயத்ரியை உன் அந்தரங்க பணிப்பெண்ணாக நியமித்து கொண்டது கூட அவருக்கு கொஞ்சமும் பிடிக்கவில்லையாம் என்றார் ராணி. அமைதியாக அதை கேட்டுக்கொண்டு தலையை சாய்த்து கொண்டிருந்தான் கிருஷ்ணன். கிருஷ்ணா, காயத்ரி மீது நான் எப்பொழுதும் கோபப்பட்டதும் இல்லை, சந்தேகப்பட்டதும் இல்லை. அவள் மீது பரிபூர்ண நம்பிக்கை இருக்கிறது எனக்கு. சொல்லுங்கள் அம்மா என்றான் கிருஷ்ணன். அந்த பெண் காயத்ரிக்கு 18 வயது கூட இருக்காது. ஏராளமான துன்பங்களை மட்டும் அனுபவித்து வந்திருக்கிறாள். நமது அரண்மனையில் வேலைக்கு வந்தவள் போல் தெரியவில்லை. சூழ்நிலையால் அவள் பொய் சொல்லியிருக்கிறாள். இங்கு அடைக்கலம் புகுந்திருக்கிறாள் என்பது மட்டுமே உண்மை என்று எனக்கு புரிகிறது. என் மீது அவள் தனி அன்பு கொண்டிருப்பதோடு அரண்மனையில் உள்ள எல்லா பணிகளையும் என்னை கேட்காமலேயே செய்து விடுகிறாள் காயத்ரி என்றார் ராணி நாகலாதேவி.
In your soul. Om Namah Shivaya. Strength in every prayer.
தாய் நாகலாதேவியிடமிருந்து காயத்ரி பற்றிய தகவல்கள் அறிய கிருஷ்ணனுக்கும் மனதில் பெருமையாக இருந்தது. தாயார் சொன்னால் அது கடவுளே வாக்களித்தது போல் இருந்தது கிருஷ்ணனுக்கு. காயத்ரியின் மீது இன்னும் மரியாதையும் அன்பும் உறுதியான நம்பிக்கையும் கிருஷ்ணனின் மனதில் மேலோங்கி நின்றது. தற்சமயம் அவளிடம் எதையும் கேட்காதே கிருஷ்ணா, காயத்ரி யார், எங்கிருந்து வந்தாள் போன்ற விவரங்களையெல்லாம் நானே விசாரித்து உனக்கு சொல்கிறேன் என்றார் தாய் நாகலாதேவி. அதை கேட்டு தலையாட்டி கொண்டான் கிருஷ்ணன். கிருஷ்ணா, நீயும் நெருங்கி பழகுவதாக அப்பாஜி தெரிவித்தார். உன் மனதில் ஏதேனும் இருந்தால் சொல். அம்மா, அப்படி ஒன்றுமில்லை. என் ராஜாங்க திட்டங்களுக்காக ஆலோசனை கூறவும் நான் இட்ட பணிகளை உடனுக்குடன் செயல்படுத்தும் மனமும் அவரிடம் நிறையவே இருக்கிறது. அதனால் காயத்ரியை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி என் மனதில் ஏதும் இல்லை அம்மா என்றான் கிருஷ்ணன். இதுதான் நல்ல சமயம். வருங்கால மனைவியாக தன் மனதில் பூட்டி வைத்திருக்கும் சின்னாதேவியை பற்றிய விவரங்களை தாயிடம் கூறிவிடலாமா என எண்ணினான் கிருஷ்ணன். ஆனால் ராணி நாகலாதேவியோ வேற எதையோ பேச நினைக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டு அமைதியாக தாயாரையே பார்த்து கொண்டிருந்தான் கிருஷ்ணன். மாலை வேளை பூஜைக்கான கோயில் மணி ஓசை விருப்பாட்ச கோயிலிலிருந்தும் மாதங்கா பர்வத கோயிலிலிருந்தும் ஆற்றை கடந்து ஒலித்து கொண்டிருந்தது. இவர்களின் பாதுகாப்புக்காக ஆற்றில் தூரத்தில் 5-6 படகுகள் இவர்களை நோக்கி வந்து கொண்டிருந்தன. மாலை நேர காற்று துங்கபத்ரா நதியில் மூழ்கி ராணி நாகலாதேவியின் முகத்தில் சில்லென்று பலமாக வீசிக்கொண்டிருந்தது. கலைந்து போன தலைமுடி ராணியின் முகத்தை வருடி கொண்டிருந்தன. தாய் நாகலாதேவி மகன் கிருஷ்ணன் தலையை செல்லமாக வருடி கொண்டிருந்தார். அந்த நிலையில் தாயின் முகத்தை ஏறெடுத்து பார்த்த கிருஷ்ணனுக்கு பரிதாபமான நிலையாகத்தான் அவனுக்கு தெரிந்தது. தாயின் முழங்கால்களை பற்றி கொண்டு அதில் தனது தலையை சாய்த்து கொண்டான் கிருஷ்ணன். கிருஷ்ணா, சொல்லுங்கள் தாயே, இந்த பூமியில் உன்னை தவிர எனக்கு வேறு சொந்தமோ பந்தமோ இல்லை என்றார் தாய் நாகலாதேவி. அது தெரியும் தாயே, நான் இருக்கும் பொழுது தாங்கள் எந்த கவலையும் பட வேண்டாம் என்றான் கிருஷ்ணன். கிருஷ்ணா, நீ தனிமரமாக வாழ்ந்துவிட முடியுமா? எனக்கென்று சில கடமைகள் உள்ளது கிருஷ்ணா. சொல்லுங்கள் தாயே, நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஒன்றுமில்லை கிருஷ்ணா, அப்பாஜியின் ஏற்பாடுகளைப் பற்றி உனக்கு முன்னமே சொல்லியிருக்கிறேன் என்றார் நாகலாதேவி. அது என்னவென்று சொல்லுங்கள் அம்மா என்றான் கிருஷ்ணன். நான் பாட்டியாக வேண்டும். இப்பொழுது என்னுடைய கேசங்கள் எல்லாம் நரைத்து கொண்டு வருகிறது. உரிய காலத்தில் உனக்கு மணமுடிக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்குள் எப்பொழுதும் ஒரு எண்ணமாகவே பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது. எல்லா அப்பாஜியின் ஏற்பாடு. அது மட்டுமல்ல, இது என்னுடைய ஆசையும் கூட. இந்த நாட்டுக்கு இளவரசி எப்பொழுது வருவாள் என மக்களும் கேட்டுக்கொண்டிருக்கின்றனர். அதனால் என நிறுத்தினார் ராணி. சொல்லுங்கள் அம்மா, எதுவாயிருந்தாலும் பரவாயில்லை என்றான் கிருஷ்ணன். ஸ்ரீரங்கப்பட்டணத்து மன்னரின் மூத்த மகள் இளவரசி திருமலாதேவியை உனக்கு திருமணம் செய்து வைக்க நிச்சயம் செய்துவிட்டோம் என்றார் தாய் நாகலாதேவி. அதை கேட்டு கிருஷ்ணனின் மனம் பதறிப்போனது. ஆற்றில் புயல் காற்றில் படகு கவிழ்ந்தது போல் துடித்தது மாமன்னர் கிருஷ்ணதேவராயரின் மனம். இருவரையும் அரண்மனைக்கு அழைத்துச் செல்ல படகுத்துறையை நோக்கி காவலாளிகள் படகுகளுடன் வந்து கொண்டிருந்தனர். ராணி நாகலாதேவியின் அருகில் வந்த ஒரு தளபதி, மகாராணி, இருள் சூழ்வதற்குள் அரண்மனைக்கு திரும்ப வேண்டும். ஆற்றில் புது வெள்ளம் வேறு அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது, புறப்படுங்கள் என்றார் அந்த தளபதி. ராணி நாகலாதேவியும் கிருஷ்ணனும் உயர்ந்த பாறையிலிருந்து மெதுவாக இறங்கிக் கொண்டிருந்தனர். இதனுடைய அடுத்த தொடர் அடுத்த நிலைக்கு. அதுவரை நீங்கள் காத்திருங்கள்.